பரலோகம் அனைவராலும் விரும்பப்படுகின்ற ஒரு இடம். பாவிகளும் செல்ல வாஞ்சிக்கும் இடம். மரித்தவுடன் நன்மை செய்த ஆத்துமாக்கள் செல்லுமிடமாக அறியப்படும் இடம். ஆனால் உண்மையில் இதுதான் பரிசுத்தவான்களின் ஆத்துமா மரணத்திற்கு பின் செல்லும் இடமா? அப்படியானால் நாம் முந்தின வீடியோவில் பார்த்த அப்பர் ஹேடீஸ் எனப்படும் மேல் பாதாளத்தில் இருப்பது யார்? ஆபிரகாம், சாமுவேல், தாவீது போன்ற பரிசுத்தவான்கள் ஏன் அங்கு இருந்ததாக வேதாகமம் சொல்லுகின்றது? இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று இயேசு கிறிஸ்து கள்ளனிடம் சொன்னாரே, அந்த இடம் எங்குள்ளது? அதுதான் பரலோகமா? பரிசுத்தவான்கள் மரித்தவுடன் செல்லப் போவது அப்பர் ஹேடீஸ் எனப்படும் மேல் பாதாளத்திற்கா? பாரடைஸ் எனப்படும் பரதீசிற்கா? ஹெவன் எனப்படும் பரலோகத்திற்கா? அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகின்றோம். மரணத்திற்கு பின்னால் என்ன என்ற சீரிஸின் மூன்றாம் பாகம் இது. இந்த சீரிஸின் முந்தின வீடியோக்களான ஆவி, ஆத்துமா, சரீரம், நரகம், த ஹெல் என்பவற்றை நீங்கள் இன்னும் பார்க்கவில்லை என்றால் அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். மேல் பாதாளம் நரகத்தின் ஒரு பகுதியில் உள்ளது என்பதை ஏற்கனவே த ஹெல் வீடியோவில் பார்த்திருந்தோம். பரதீசு, த பாரடைஸ் எங்குள்ளது? பரதீசும் பரலோகமும் ஒரே இடம் இல்லையா? மரித்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களின் ஆத்துமா அவர்கள் மரித்தவுடன் தேவதூதர்களால் ஆபிரகாமின் மடி என்றழைக்கப்பட்ட மேல் பாதாளத்தில் கொண்டு போய் விடப்படும் என்று லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். ஏன் மரித்த பரிசுத்தவான்களின் ஆத்துமா நரகத்தின் ஒரு பகுதியான பாதாளத்தில் தேற்றப்பட வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஏனென்றால் ஆதாம் மூலமாய் மனிதனுக்குள் பிரவேசித்த பாவத்திற்கான முழு அட்டோன்மெண்ட், அதாவது பாவ நிவாரணம், ஒரு பாவமற்ற பலியின் இரத்தம் இன்னமும் செலுத்தப்படவில்லை. மரணத்திற்கும் பாதாளத்திற்குமான திறவுகோல் சாத்தானிடம்தான் இருந்தது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரணத்தை ஜெயித்தவரை மரித்த எல்லா பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களும் அப்பர் ஹேடீஸ் எனப்படும் மேல் பாதாளத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு சிலுவையில் நமக்காக குற்றமற்ற தன்னுடைய இரத்தத்தை பாவ நிவாரண பலியாக செலுத்தினார். அவர் உடல் மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் அவர் ஆவியில் பாதாளத்திற்கு இறங்கி சென்று தன்னுடைய வெற்றியை அறிவித்து அங்கிருந்த எல்லா பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களையும் விடுவித்து அவர்களை பரதீசுக்கு அனுப்பினார். அதுவரை கீழ் பாதாளத்தில் அடைக்கப்பட்டிருந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இப்பொழுது பாரடைஸ் எனப்படும் பரதீசில் தேவனுடைய பிரசன்னத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பர் ஹேடீஸ் எனப்படும் மேல் பாதாளத்தில் இப்பொழுது யாரும் இல்லை, காலியாகவே இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் முதல் மரிக்கும் எல்லா பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களும் மரித்தவுடன் நேராக பரதீசுக்குதான் கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த பரதீசு தான் பரலோகமா?
இல்லை. பாரடைஸ் என்றழைக்கப்படும் பரதீசும் ஹெவன் என்றழைக்கப்படும் பரலோகமும் ஒரு இடமல்ல. பரதீசு என்பது பரலோகத்தின் ஒரு பகுதி மாத்திரமே. ஏதேன் தோட்டம் போல அமைதியான ஒரு இடம். பரிசுத்தவான்களின் ஆன்மாக்கள் தேவனின் பிரசன்னத்தில் ஓய்வெடுக்கும் ஒரு விருந்தினர் வரவேற்பு மண்டபம் போன்றது. ஒரு ராஜாதி ராஜாவை பார்க்க வருபவர்களை ராஜா பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறப்பான விருந்தினர் இல்லத்தில் தங்க வைத்து அவர்களை சிறப்பாக கவனித்துக் கொள்வதைப் போல இருக்குமிடம் என்று சொல்லலாம். பூமியில் இருந்த ஏதேன் தோட்டத்தை இதற்கு ஒப்பாக சொல்லலாம். எப்படி ஆதாம் ஏவாளோடு தேவன் ஏதேன் தோட்டத்தில் உலாவினாரோ அதைப் போலவே மரித்த பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்கள் இங்கு தேவனுடைய பிரசன்னத்தில் தேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் எடுத்துக் கொள்ளப்படும் சபை இருக்கப் போவதும் அங்கேதான். அப்படியானால் பரலோகத்தில் இப்பொழுது யார் இருக்கின்றார்கள்? அங்கு பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்கள் செல்ல முடியாதா? எப்படி நரகத்தில் பாதாளம், முடிவில்லா குழி, அந்தகாரம், அக்கினி கடல் என்று வெவ்வேறு இடங்கள் இருக்கின்றதோ அதைப் போலவே பரலோகத்திலும் பல்வேறு பகுதிகள் உண்டு. அதில் ஒன்றுதான் பரதீசு. வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதம் போன்ற மற்ற பகுதிகளைப் பற்றி வேதம் குறிப்பாக எதுவும் கூறாவிட்டாலும், இயேசு கிறிஸ்து நமக்காக உருவாக்கி வரும் அந்த மேலான இடத்திற்கு வெள்ளை சிங்காசன தீர்ப்பிற்கு பின்தான் எல்லா பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களும் அனுப்பப்படும். நாம் நித்திய நித்தியமாக வசிக்கப் போகும் அந்த புதிய எருசலேம் எப்படி இருக்கும் தெரியுமா? புதிய எருசலேம் ஒரு புதிய நகரம். வானத்திலிருந்து இறங்குகிற பரிசுத்த நகரம். அது தேவனிடமிருந்து வந்தது, மணமகளாய் அலங்கரிக்கப்பட்டு தன் மணவாளனுக்கு தயாராகப்படுகிறது. அந்த நகரம் தேவனுடைய மகிமையால் ஒளிர்கிறது. அதன் மதில் உயரமாகவும் வலிமையாகவும் இருக்கிறது. பன்னிரண்டு வாயில்கள், அவற்றில் பன்னிரண்டு தேவதூதர்கள். ஒவ்வொரு வாசலிலும் இஸ்ரவேல் கோத்திரங்களின் பேர்கள். அதன் அடித்தளங்கள் விலைமதிப்பற்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. யாகோன், எமரால்டு, சப்பையர். ஒவ்வொன்றும் தேவனின் கைப்பணியாகும். அந்த நகரம் ஒரு சரியான சதுரமாக கட்டப்பட்டுள்ளது. அதன் நீளம், அகலம், உயரம் அனைத்தும் சுமார் இரண்டாயிரத்து நானூறு கிலோமீட்டர்கள். வானத்தை தொடும் உயரத்துடன் அது தேவனுடைய முழுமையின் ஒளிப்படம்.
அதன் தெருக்கள் தூய தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன, கண்ணுக்கு தெளிவான கண்ணாடி போல் ஒளிர்கின்றன. அதில் ஆலயம் இல்லை. ஏனெனில் தேவனாகிய சர்வவல்லவர் மற்றும் தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவர் தாமே அந்த நகருக்கு ஆலயமாக இருக்கின்றார்கள். அங்கு பிரகாசிக்க சூரியனோ சந்திரனோ தேவையில்லை. ஏனெனில் தேவனுடைய மகிமையே அதன் ஒளியாக இருக்கிறது. இது பரலோகத்தில் பரிசுத்தமானவர்களுக்காக தயார் செய்யப்பட்ட நித்திய நகரம். இது தேவனோடு நாம் வாழும் நித்திய வாசஸ்தலம். இங்கே மரணம் இல்லை, புலம்பல் இல்லை, இரவும் இல்லை. தேவனுடைய மகிமை அந்த நகரத்தை முழுவதும் ஒளியால் நிரப்புகின்றது. ஆனால் இந்த மகிமை முழுவதும் அனுபவிக்க ஒரே வழிதான் உள்ளது, அது இயேசு கிறிஸ்துவே. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலல்லாமல் ஒருவரும் பிதாவிடம் வர முடியாது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரணமடைந்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்பும் விமோசனமும் நித்திய ஜீவனும் வழங்கப்படுகின்றன. இன்றே நீங்கள் உங்கள் உள்ளத்தில் இயேசுவை நம்பினால் அவர் உங்கள் உள்ளத்தில் வாசம் செய்வார். அப்போது வானத்தின் வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்படும். இந்த நம்பிக்கையுடன் வாழுங்கள். பரலோகம் உங்கள் உண்மையான தேசம். புதிய எருசலேம் உங்கள் நித்திய இல்லம். எங்கள் கண்களை திறந்தருளும்.